கொள்கிறேன். ஏற்புத்திறன் என்ற ஒரு குணத்தை பற்றி நாம் இன்னைக்கு கொஞ்ச நேரம் சிந்திக்கிறோம். அக்செப்டன்ஸ் இல்லையா? ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பண்பை எடுத்து பயிற்சி செஞ்சுட்டு இருக்கோம். ரொம்ப அற்புதமான விஷயம் இது. மகிழ்ச்சி சொன்ன உச்சகட்ட இறைத்தன்மைக்கான ஒரு தன்மை என்னன்னா குணநலப்பேறு. நற்குணங்களுடைய தொகுப்பாக நாம் மாற வேண்டும். அதற்கான பயிற்சி தான் இந்த பண்பு பயிற்சி. அப்போ அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது புத்தர்கிட்ட போய் கேட்டப்போ சொன்னார், நம்ம எது ஞானம் என்று சொல்லும்போது அக்செப்ட் ஆஸ் it is, அதான் விஸ்டம், அதான் ஞானம் அப்படின்னு சொன்னாராம். அதான் உண்மையும் கூட. ஏற்புத்தன்மை, உள்ளதை உள்ளவாறு அவ்வாறே ஏற்றுக்கொள்ளுதலே ஞானம் என்று சொன்னாங்க. ஏன்னா எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருப்பது இறைநிலையா இருக்கிறதுனால, இன்னும் எல்லாமாகவும் இருப்பது இறைநிலையா இருக்கிறதுனால அந்த இறைநிலை ஒன்றை தவறாக செய்வதற்கு வாய்ப்பில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இறைவன் தான் எல்லாமா இருக்கிறான்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க யாரை குறை சொல்வீர்கள், யாரை குற்றம் சொல்லுவீர்கள்? முடியாதுல்ல. அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்னு சொல்றோம். பட் வீட்டுல யாரோ ஒருத்தர் நம்மளை பற்றி ஏதாவது தவறா பேசிட்டா உடனே அங்க சண்டைக்கு போறோம். அப்ப அங்க அந்த சொல் அவர்களுடைய வாயிலிருந்து வந்ததுக்கு காரணமும் இறைவன் தானே. அவனின்றி ஓரணவும் அசையாதுன்னா, இப்ப என்னுடைய வாய் அசையுதுன்னா இதுல எத்தனை கோடி அணுக்கள் அசையுது இல்லையா? அப்ப இந்த அசைவுக்கு காரணம் அவன் இல்லாம ஒரு அணு கூட அசையாதுன்னா அந்த வாய் அசையுமா? அசையாது. இப்ப அந்த வாய் பேசுமா? பேசாது. எண்ணங்கள் தோன்றுமா? தோன்றாது. அப்போ ஒரு எண்ணம் தோன்றி ஒரு சொல் தோன்றி ஒரு பேச்சு வருதுன்னா அது அவனோட பர்மிஷனோட தானே வருது. அப்ப அவனோட பர்மிஷனோட வர்றது சரியா இருக்குமா தப்பா இருக்குமா? அப்படி சிந்திச்சா அது சரியா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா தப்புன்னு ஒண்ணு இயற்கையில இறைநிலையில இல்லை இல்லையா? இறைநிலையினுடைய பேரறிவுல தவறு என்று ஒன்று இல்லை. அது செயலுக்கு விளைவு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, செயலுக்கு விளைவு. நல்லது கெட்டதான்னு அதுக்கு தெரியாது, பட் செயலுக்கு விளைவே அது கொடுத்து விடும். சரிங்களா? நல்லது கெட்டதுன்னு நாம தான் பிரிச்சிருக்கோம். அதுக்கு ஒரே விஷயம்தான், செயலுக்கு விளைவு. அப்ப எல்லா செயலையும் எது செய்து கொண்டிருக்கிறது? இறைநிலை தான். எல்லாவாகவும் எது இருக்கிறது? இறைநிலை தான். அப்ப அதுக்கு தவறு செய்ய தெரியும். அப்ப நடப்பதெல்லாம் சரியாக நிகழ்கிறது இல்லையா? எல்லாம் சரியா இருக்கு, எதுவும் தவறு இல்லை. தவறான பழக்க வழக்கங்கள் தவறு இல்லை. அதற்கு 16 காரணம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாதிரி இருப்பதற்கு நம்ம படிச்சிருக்கிறோம். மனிதர்கள் வேறுபாடு ஏன்? கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம் என்று 16 காரணம் இருக்கிறது ஒரு மனிதன் அவ்வாறு இருப்பதற்கு. மகிழ்ச்சி சொல்றாங்க, குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே. இதுக்கு மேல என்ன வார்த்தை நீங்க சொல்ல முடியும்? குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே, குறைகளுக்கு காரணமா பழைய சமுதாயமே.
இல்லையா? நம்ம சொசைட்டி தான் நம்மளை உருவாக்குது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் நம்முடைய வளர்ப்பு நிலை. அதான் அன்னை வளர்ப்பு நிலை. அன்னைக்கு பெரும்பங்கு இருக்கிறதுனால அன்னை வளர்ப்பு நிலைன்னு சொன்னாங்க. அன்னைக்கும் பெரும்பங்கு இருக்கு. அன்னை நினைத்தால் எதை வேணா மாற்ற முடியும், அவ்வளவு சக்தி இருக்கு. பட் எல்லாரோட வளர்ப்புலையும் அதுக்கு பங்கு இருக்கு. அப்ப என்ன சொல்லப்படுகிறதுனா, ஒரு மனிதன் இங்கு உருவாக்கப்படுகிறான் பல காரணங்களால். அப்ப அது சரியாக உருவாக்கப்பட்டால் அவன் சரியான நபராக வர்றான். தவறாக உருவாக்கப்படும் போது தவறான ஒரு களிமண்ணை எடுத்து நீங்க அதைய தெய்வ ரூபமாவும் வடிக்கலாம், அசுர ரூபமாவும் வடிக்கலாம். அது வடிப்பவன் கையில் இருப்பது போல ஒவ்வொரு மனிதனும் அப்படி உருவாக்கப்படுகிறான் இந்த சமுதாயத்தில இயற்கையாலே, இன்னும் நம்ம விலங்கினத்திலிருந்து வந்த பண்புகளாலே. அப்ப எதுவுமே தவறு என்று நம்மால் சொல்ல முடியாது இல்லையா? சரிங்களா? அப்போ அதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது, அப்படியே ஏற்றுக்கொள்வது, அதான் ஞானம். அவங்க சரியா இருந்தா நான் ஏற்றுக்குவேன் அப்படிங்கிறது ஞானம் இல்லை. சரியா இருந்தா எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்களே, சரிதானா? அப்போ சரியா இருந்தா ஏற்றுக்கொள்வது ஞானம் அல்ல, எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதே ஞானம். அதற்குன்னு அப்படி நாம இருக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. அவர் அப்படி இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் அது ஞானம். சிம்பத்தி, எம்பதின்னு இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. இந்த எம்பதி அப்படிங்கிற வார்த்தை மிக மிக சக்தி மிக்கது. அவர்களுடைய நிலையில் நின்று அதை பார்ப்பது. அதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லியிருப்பேன். இப்போ 9 அப்படிங்கிற ஒரு நம்பரை நான் எழுதுறேன். நோட்டை என்னை பார்த்த மாதிரி வச்சுட்டு நான் 9 என்று ஒரு நம்பரை எழுதுறேன். நீங்க ஆப்போசிட்ல உட்காந்துருக்கீங்க. நான் இது என்னன்னு படிக்கிறேன், இது 9 என்று படிக்கிறேன். உங்களை படிக்க சொன்னா நீங்க என்னன்னு படிப்பீங்க? ஒன்று ஆங்கில எழுத்து பி என்று படிக்கலாம், இல்ல கொஞ்சம் வளைச்சு போட்டிருந்தா 6 என்று நீங்க படிக்கலாம். கரெக்ட் தானே? இப்ப 6 சரியா தவறா? நான் சொல்றேன் 9 தான் சரி, நீங்க சொல்றீங்க 6 தான் சரி. ஆனால் உண்மை என்ன? இரண்டுமே சரி. இது இந்த விஷயத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் உங்கள் கண்ணிலே எதை பார்த்து உண்மை என்று நம்புகிறீர்களோ அதே விஷயத்தை அவர்கள் வேறு விதமாக பார்த்து நம்புவார். அப்ப இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாமே சரியாக நிகழ்கிறது, எதுவுமே தவறு கிடையாது என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் வந்துருச்சுனாலே நம்ம எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்துடும். நன்றாக புரிந்து கொள்ளணும். ஞானத்தை அடைவதற்கான அடிப்படை தகுதி எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது, எதனோடும் முரண்பாடு இல்லாமல் இருப்பது.
அதாவது நீங்கள் எந்த ஒன்றை வெறுத்தாலும் அது இறைவனையே வெறுக்கிறீர்கள். இரண்டாவது, இந்த முழுமை தன்மையை நம்ம உணரணும்னா அதுல ஒரு பகுதியை வெறுத்து விட்டு நீங்கள் முழுமை தன்மையை உணர முடியாது. நான் சொல்றது புரியுதா? அப்ப எல்லாவற்றையும் அவ்வாறே ஏற்றுக்கொள்ளுதல், அதுதான் ஞானம். வீட்டுக்காரர் இப்படி இருக்காரா? ஆமா இப்படி இருக்காரு. ஏன் இப்படி இருக்காரு? அதுக்கு 16 காரணம் இருக்கு. உங்க மனைவி இப்படி இருக்காங்களா? அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு 16 காரணம் இருக்கு. 1 2 காரணம் இல்லை. அப்ப அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. அவங்க கெட்டு போயிருவாங்க, அதெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாம். அவங்களுக்கு அறிவு இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற அதே இறைநிலை தான் அவங்களுக்குள்ளேயும் இயக்கிட்டு இருக்கு. பற்று தான் இங்க பிரச்சனை. பற்று வேண்டாம். அன்பா முடிஞ்சா சொல்லலாம், இல்லையா விட்டுறலாம். சரிதானா? அவங்க அவங்களுக்கு ஒரு அறிவு இருக்குல்ல, அதுல அவங்களுக்கே தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு. எல்லாருக்கும் தெரியுங்க. சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் நல்லது கெட்டது. ஒரு சிலர் சொன்னா திருந்துவாங்க, ஒரு சிலர் பட்டு திருந்துவாங்க, ஒரு சிலர் பட்டாலும் திருந்த மாட்டாங்க. அவங்க அனுபவிக்கணும்னு இருக்குது, நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப யாரையும் எந்த குறையும் சொல்ல வேண்டாம். அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் அவர்களுடைய தன்மை என்று புரிந்து கொள்ளுங்கள். Understanding is wisdom. புரிந்து கொள்ளுதலே ஞானம். சரிதாங்களா? நீங்க எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறீங்க. ஒரு நாயை அப்படியே ஏற்றுக்கொள்கிறீர்கள். நாய் வந்து கொலைச்சதுன்னா நீங்க யாராவது கொலைக்கூடாதுன்னு சொல்றீங்களா? இல்லையே, இல்லையா? ஒரு மிளகாய் பொடியை அப்படியே ஏற்றுக்கொள்கிறீர்கள். அது ஏதாவது உங்க கையில கண்ணுல பட்டு காரை அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லையே, அப்படியே ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஒரு நெருப்பை அப்படியே ஏற்றுக்கொள்கிறீர்கள் இல்லையா? ஒரு கரண்ட் அப்படியே ஏற்றுக்கிறீங்க. ஷாக் அடிச்சிருச்சு அப்படின்னா போய் கரண்ட் கிட்ட சண்டையா போடுறீங்க. கரண்ட்னா ஷாக்கு தான் அடிக்கும், பார்த்து இருப்பா அப்படின்னு சொல்றோம். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ற நாம் நம்மை சுற்றி இருக்கிற ஒரு 10 பேரை ஏற்றுக்கொள்வதில்லை. அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளையே ஏற்றுக்கொள்வதில்லை. நம்ம கூடயே நம்ம நிறைய முரண்படுறோம். நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? நீங்கள் இப்படி இருப்பதற்கு நீங்கள் பொறுப்பல்ல. இது இயற்கையுடைய சிஸ்டம். ஆனால் இதை மாற்றிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லோரிடம் இருக்குது. அதுல மாற்று கருத்து இல்லை. நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டிய அறிவும் பொறுப்பு நம்ம எல்லோருக்கிட்டையும் இருக்குது. ஆனால் முதல்ல அக்செப்ட் your self. உங்களால பயிற்சி பண்ண முடியல, ஃபர்ஸ்ட் அக்செப்ட். குற்ற மனப்பான்மை வேண்டாம், தாழ்வு மனப்பான்மை வேண்டாம்.
சரிதானுங்களா? First accept. சரி, ஓகே, ஆமா என்னால பண்ண முடியல, ஓகே சரி, முயற்சி செய்வோம், அதுல மாற்று கருத்து இல்லை. First accept. எதிர்த்து போராட வேண்டாம், குறை காண வேண்டாம், குற்றம் காண வேண்டாம், இல்லையா? முதல்ல நம்மளை நாமளே அக்செப்ட் பண்ணியிருக்கோமான்னு பாருங்க. எனக்கு சில நிறைகள் இருக்கு, ஆமா இருக்கு. எனக்கு சில குறைகள் இருக்கு, ஆமா இருக்கு. அக்செப்ட். நிறைகளை உயர்த்தறதுக்கு திட்டமிட்டு செயல்படுத்துவோம், குறைகளை களைவதற்கு திட்டம், அதெல்லாம் செய்வோம். First accept. எனக்கு கோபம் வரும், ஆமா கோபம் வரும். கில்ட்டி எல்லாம் வேண்டாம். எனக்கு கோபம், ஆமா கோபம் வரும். நான் ஒண்ணும் பிளான் பண்ணி வரலையே அது. எனக்கு கவலை வரும், ஆமா வரும். எனக்கு பொறாமை, ஆமா வரும். அதான் நான் குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகில். அப்ப நான் எப்படி குற்றவாளி ஆவேன்? குறைகளுக்கு காரணமா பழைய சமுதாயம், என்னோட முன்னோர்கள் செய்தார்கள், விலங்கினத்திலிருந்து வெத்தில வந்து எனக்கு கோபம் பொறாமை கவலை வருது, ஆமா வரும், வரும் என்று ஒத்துக்கொள்ளுங்க. கில்ட்டி வேண்டாம், சரிதானே? குற்ற மனப்பான்மை வேண்டாம், தாழ்வு மனப்பான்மை வேண்டாம், ஆமா வரும். அதை களைவதற்கு தான் வந்திருக்கிறோம், அதை மாற்றி அமைப்பதற்கு தான் வந்திருக்கோம். முயற்சி செய்வோம், வழி இருக்கு, குருமகான்கள் இருக்காங்க. First accept my self. நீங்க உங்களை அக்செப்ட் பண்ணிட்டா அடுத்தவங்களே அக்செப்ட் பண்ணிக்குவோம். இப்ப எனக்குள்ள இவ்வளவு குறை இருக்கு, ஆமா இருக்கு. அப்ப அவங்களுக்குள்ளே 4 குறை இருக்கத்தான் செய்யும். இது இயல்பு. யாராவது சொல்லுவாங்களா, பகல்னா இருட்டு இருக்காது, இருட்டுனா வெளிச்சம் இருக்காது. சரிதானா? உண்மைதானே? இயற்கை அப்படித்தானே இருக்கு. ஓகே, ஒரு ஆணிடம் ஆண் தன்மை இருக்கும், பெண்ணிடம் பெண் தன்மை இருக்கும். அப்போ எல்லாமே 2 2 2 2 ஆக பாசிட்டிவ்ல பாசிட்டிவ், நெகட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் சேர்ந்தாதான் கரண்ட். சரிங்களா? எல்லாமே அப்படிதான் இருக்கும். குறையில்லாத மனிதனே கிடையாதுங்க. குறையை மட்டும் பார்ப்பவன் மனிதனே கிடையாதுன்னு கவிதாசனையா ஒரு இது சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப அந்த விதத்துல அக்செப்ட் ஆஸ் it is, ஏற்றுக்கொள்ளுங்கள் எல்லாவற்றையும். இன்று இரவு படுக்கிறப்ப நான் எல்லாத்தையும் ஏற்று, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நடந்த அத்தனையுமே இறைவனுடைய ஆசிகள். ஜீசஸ்ட போய் ஒருத்தர் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு ஜீசஸ் என்ன சொல்றார்? நீ ஆல்ரெடி நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். நீ மனுஷனா பிறந்து இவ்வளவு தூரம் நல்லா இருக்கிறதே நீ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதற்கான ஒரு அர்த்தம். உண்மையாலுமே நாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், மிகப்பெரிய புண்ணியசாலிகள், மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அவ்வளவு வச்சிருக்கோம் நம்ம, அவ்வளவு நல்லது இருக்கு நம்ம கிட்ட, அவ்வளவு நல்லது கிடைச்சிருக்கு. அப்ப எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
இந்த பூமியில தவறானவன் யாருமே கிடையாது. நீங்கள் ஒருவரை தவறானவன் என்று சொல்கிற இறைவன் அவனே இந்த பூமியில வச்சுட்டு தானே இருக்கா. அப்ப இறைவனை விட நாம பெரியவங்களா? ஒருத்தனை தவறானவன்னு நம்ம சொல்றோம். அவனை இறைவன் பூமியில நடக்கிறதுக்கு, சுவாசிக்கிற காற்றை கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, வாழ்க்கை கொடுத்து வாழ வச்சுட்டு தானே இருக்கான். அப்ப இறைவன் தவறானவன் என்று சொல்லாத ஒருவனை நீங்கள் எப்படி தவறானவன் என்று சொல்ல முடியும்? தவறானவன் யாருமே கிடையாது. அது அவங்க அவங்களுடைய வினைப்பதிவு. இன்னும் அவர்கள் நமக்கு தீமை செய்யறாங்க, நம்முடைய வினைப்பதிவு அவர்கள் மூலமாக வெளிப்படுகிறது. அப்போ என்ன ஞானம் தேவை என்றால், என்ன குணம் நமக்கு தேவை என்றால் ஏற்புத்தன்மை. தியானம் நல்லா செய்யறவங்களுக்கு வர்ற பண்பு என்ன தெரியுங்களா? அக்செப்டன்ஸ். நல்லா தியானம் பண்ணா ஏற்புத்தன்மை தானா வந்துடும், தானா வந்துடும். அப்ப இது ஒரு நல்ல வாய்ப்பாக நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஒரு மாதம் டெய்லியும் அப்பப்ப அப்பப்ப, நைட் படுக்கிறப்ப இல்லை, அப்பப்ப ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் அடிக்கடி நான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டேனா, முழுசா அக்செப்ட் பண்ணிட்டேனா, ஹாப்பியா அக்செப்ட் பண்ணிட்டேனா, ஃபர்ஸ்ட் அக்செப்ட், அப்புறம் 100% அக்செப்ட் பண்ணிட்டேனா, அப்புறம் ஹாப்பியா அக்செப்ட் பண்ணனா. ஒருத்தர் உங்களை வாழ்த்துனா ஹாப்பியா அக்செப்ட் பண்ற மாதிரி ஒருத்தர் திட்டுனா உங்களால அக்செப்ட் பண்ண முடியுதா? உங்களால இன்னைக்கு உடற்பயிற்சி, காயகல்ப தியானம் எல்லாம் நல்லா பண்ணப்ப உங்களால அக்செப்ட் பண்ண முடியுது. ஒரு நாள் பண்ண முடியாதப்ப உங்களால உங்களையே அக்செப்ட் பண்ண முடியுதா? ஒரு நல்ல உணவு கிடைக்கிறப்போ அதை ஏற்றுக்கொண்டது போல ஒரு சரியில்லாத உணவு கிடைக்கிற போது உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியுதா? சரியான நேரத்துல தொடங்குற வகுப்பை ஏற்றுக்கொள்றது போல கொஞ்சம் கால தாமதமாக தொடங்குற வகுப்பை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுதா? என் கணவருடைய அன்பான பரிசுகளை, அன்பான வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வது போல அவரிடம் வந்து கடினமான வார்த்தைகளை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுதா? என் மனைவியிடம் அப்படி அவருடைய செயல்பாடுகளை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியுதா? இதான் முக்கியம். சரிதானுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க, அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. எதையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் இறைநிலையோட செயல்பாடு. சரிங்களா? முடிஞ்சா அன்பா சொல்லி புரிய வைப்போம், இல்லாட்டி கம்முன்னு இருப்போம். மரத்தை வச்சுவன் தண்ணி ஊத்துவான். நாம நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம பீஸ் போயிரும், நம்ம அமைதி போயிரும். அக்செப்ட் பண்ணலைன்னா ஃபர்ஸ்ட் நம்ம காலி, நம்ம தான் காலி ஃபர்ஸ்ட். நாம நம்மளை உயர்த்துறதுக்கு தான் வந்திருக்கிறோம். சரிதானுங்களா? அப்ப அக்செப்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுங்க. சரி, இப்ப நம்ம 99.9% அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் எல்லாத்தையுமே. மழை வருது அக்செப்ட் பண்றோம், வெயில் அடிக்குதா அக்செப்ட் பண்றோம், குளிர் அடிக்குதா மார்கழியில வேண்டாம்னா சொல்றீங்க அக்செப்ட் பண்றீங்க, கோட்டை போட்டு தானே வர்றீங்க வெளியே.
இல்லையா? எல்லாத்தையும் அக்செப்ட் பண்றீங்க. ஆனால் ஒரு 4 நபர்களை 10 நபர்களை உங்களால அக்செப்ட் பண்ண முடியல. அதான் பிரச்சனை. அந்த 10 நபர்களை பாருங்க, அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. அதுதான் ஞானம். ஒரு 10 சூழலை நம்மால அக்செப்ட் பண்ண முடியல, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி பழகுங்க. அவ்வளவுதான் விஷயம், பெருசா ஒண்ணுமே இல்லை லைஃப்ல சேலஞ்ச். அப்ப எல்லாவற்றையும் இந்த மாதம் நம்ம வந்து ஏற்றுக்கொள்றோம், அத்தனையும் ஏற்றுக்கொள்றோம். அது ஏற்றுக்கொண்டா நீங்க ஞானம் அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். No doubt. நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டுட்டேங்க, யாரு மேல எனக்கு கான்ட்ரவர்சி இல்லை, எது மேல எனக்கு கோபம் இல்லை, பகை இல்லை, வெறுப்பு இல்லை, வஞ்சம் இல்லை, என் மேல எனக்கு குற்ற உணர்வு இல்லை, யாரு மேல எனக்கு குற்றம் இல்லை, எல்லாம் சரியா இருக்கு, எல்லாம் சிறப்பா இருக்கு, எல்லாம் இறை செயல், அது பர்ஃபெக்டா நடக்குது. எது நடக்கிறதோ அது சரியாக நடக்கிறது, எது நடந்ததோ அது சரியாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் சரியாகவே நடக்கும் செயலுக்கு விளைவாக. எல்லாம் இறைவனுடைய செயல், அது சரியாக இருக்கும். நான் அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கிறேன். எல்லாம் வல்ல இறைதான் எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. அது இல்லாத இடமே இல்லை. உங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்கு, எனக்குள்ள நிறைஞ்சிருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் நிறைஞ்சிருக்கு. அது இல்லாத இடமே இல்லை. அது பேரறிவு. அறிவுதான் அத்தனை இயக்கி கொண்டிருக்கிறது, பிரபஞ்சத்தையே இயக்கிட்டு இருக்கு. அப்ப இது தப்பு பண்ணுமா? அது அக்செப்ட். சரிதானுங்களா? ஓகே, மகிழ்ச்சி, சந்தோஷம். சரிங்களா? அக்செப்ட் the pain அப்படின்னு ஒரு இதுல எழுதியிருப்பார் புத்தரோட ஒரு கான்செப்ட்ங்கிற மாதிரி. சரிதானுங்களா? அது மாதிரி நீங்க எல்லாவற்றையும் அக்செப்ட் பண்ணுங்க. அக்செப்ட் பண்ணிட்டா பிரச்சனையே முடிஞ்சது. மனதில் வரக்கூடிய பிரச்சனையை அக்செப்ட் பண்ணாதங்காட்டி அது பெரிய போராட்டமா இருக்கு. இப்ப எப்படி இப்படி இருக்கலாம், அது எப்படி இப்படி நடக்கலாம்? ஜஸ்ட் இயற்கை, இறைவனுடைய செயல், அக்செப்ட். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் சிந்தனை செய்திருக்கிறோம். ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஒரு மாசம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஷேர் பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இதை நான் குணத்தை நான் ஃபாலோ பண்ணோம், இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு ஒரு சேஞ்ச் தெரிஞ்சுது, இன்னும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எனக்கு வந்து ஒரு நாள் ஃபீட்பேக் சொல்லணும். அம்மா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஆசிரியர்கள்ட்ட. 1 மந்த் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து எனக்கு சொல்லணும். அப்பதான் இது நாம இன்னும் கொஞ்சம் எப்படியாவது அடுத்த லெவல் எடுத்துட்டு போக முடியும். நிச்சயமா இந்த குணம் நம்மை ஞானத்தை நோக்கி நிச்சயமாக அழைத்து செல்லும். ஒரு இறை ஆசிரியருக்கு தேவையான மிக மிக முக்கியமான குணம் அக்செப்ட். பல்வேறு விதமான மாணவர்கள் நம்மை நோக்கி வருவாங்க. சரிங்களா? அறிவுல உயர்ந்தவங்க, ரொம்ப குறைவான நிலையில் இருக்கிறவங்க எல்லாரும் வரும்போது எல்லாரையும் ஏற்று ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை நம்மகிட்ட வரணும். உயர்வு தாழ்வு மனப்பான்மை இல்லாம நாம அது பண்ற அளவுக்கு வரணும்னா இது எல்லாமே எல்லாற்றையும் நம்ம ஏற்றுக்கொண்டு வரணும், புரிந்து கொண்டு வரணும். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. உங்களை வாழ்த்தி நிறைவு செய்கிறோம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், உலக மக்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேர் அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறுமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.